你们应该关注 எங்களின் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் எத்தனையோ தேர்தல்களை தமிழ்நாடு தமிழின மக்கள் சந்தித்திருக்கிறார்கள் ஆனால் இது வழக்கமான ஒரு தேர்தல்களாக உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இதை பார்க்கவில்லை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாறுதலுக்கான ஒரு புரட்சிகர மாறுதலுக்கான ஒரு தேர்தலாக பார்க்கிறோம் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை பசி பஞ்சம் அடக்குமுறை ஒடுக்குமுறை மதுமத போதை சாதிய இழிவுகள் தீண்டாமை பெண்ணி அடிமைத்தனம் பாலியல் வன்கொடுமை இது எல்லாவற்றையும் தீயிட்டு கொளுத்துகிற பற்றி எரிகிற புரட்சி தீக்குச்சிகளை நாற்பது தீக்குச்சிகளை தமிழ்நாடு புதுச்சேரியில் உங்கள் அன்பு மகன் இறக்கி நிறுத்தியிருக்கிறேன் அதிலே வலிமை மிக்க ஆக திறன் வாய்ந்த ஆற்றலாளர் மருத்துவர் மருத்துவக் கல்லூரியினுடைய பேராசிரியர் என்னுடைய அன்பிற்கினிய தங்கை இந்த மண்ணின் மகள் அவருடைய தந்தையார் சந்திரன் சேவால் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மண்ணிற்கும் மக்களுக்கும் கடமையாற்றிய பெருந்தகை என்னுடைய மாமனார் தமிழ் திரு நாவுக்கரசர் காளிமுத்தவர்களுடைய உற்ற நண்பர் உறவினர் அவருடைய அன்பு மகள் என் ஆய்வுயர் தங்கை மருத்துவர் முனைவர் பேராசிரியர் சந்திரபிரபா அவர்களை நிறுத்தியிருக்கிறேன் தர்க்க அறிவில் தலை சிறந்த ஆற்றலாளர் இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அவர் செல்லுகிற சென்றால் இந்த நாடு முழுதும் திரும்பி பார்க்கிற ஒரு ஆற்றலராக இருப்பார் என்பதில் ஒரு துளி ஐயமும் உங்களுக்கு இல்லை என் அன்பிற்குரிய சொந்தங்களே என் அருமை உடன் பிறந்தார்களே எந்தெந்த நிலத்தில் கால் வைத்து சுற்றி வந்தாலும் தான் பிறந்த மண்ணில் நிற்கும்போது ஒரு பெருமிதமும் திமிரும் ஏறத்தான் செய்கிறது இந்த நிலம் நம்முடைய பாட்டனார் சேதுபதி மன்னரனுடைய நிலம் நீங்கள் அறிவீர்கள் வெள்ளையர்கள் படையெடுத்து வந்து நம்மை அடிமைப்படுத்தி நம் பாட்டனாரை சிறைப்படுத்தி வைத்தபோது போது சிறைக்குள் ஓராண்டுக்கு மேல் வதைபட்டு கிடந்தார் அந்த காலகட்டத்தில் வெள்ளையர்கள் அவரிடத்தில் ஒரே ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் அன்றைக்கு அன்றைக்கு அவர் காலத்தில் ஒரு ஒரணா நீ கப்பம் கட்டு ஒரனா கப்பம் கட்டு உன்னை நான் விடுதலை செய்கிறேன் என்று சொன்னதற்கு அந்த ஒரனாவை கூட நான் கப்பம் கட்ட முடியாது என் வாழ்நாள் முழுமைக்கும் சாகும் வரைக்கும் நான் சிறையில் இருந்து செத்தாலும் சாவனை ஒழிய உனக்கு நான் கப்பங்கட்ட முடியாது என்று மறுத்த மாபெரும் வீர மரவனின் பேரனும் பேத்திகளும் நாம் என்பதை நீங்கள் மனகிழைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிப்பட்ட நான் தான் நம் அன்னை நிலம் அடிமைப்பட்டு விடக்கூடாது என்ற வெள்ளைய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நின்ற நம் முன்னவர்களின் பேர பிள்ளைகள் நாம் இன்று இந்த கொள்ளையர்களை எதிர்த்து போரிட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டு நிற்கிறோம் என்கிற வரலாற்று புரிதல் யதார்த்த புரிதல் உண்மை நிலை உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவே உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நாங்கள் தனித்து நிற்கிறோம் பெருத்த அதிகார திமிரிலும் பல காலங்கள் பதவியை அனுபவித்தவர்கள் இன்றைக்கு எல்லோரும் ஒன்றிணைந்து கூட்டணி கூட்டணியாக மூன்று கட்சிகள் நிற்கிற போது உங்கள் பிள்ளைகள் தனித்து நிற்கிறோம் என்றால் உங்களை நம்பித்தான் எங்கள் இன உறவுகளை எங்கள் உடன் எங்கள் அக்காதங்கைகளை எங்கள் தாய்தந்தோர்களை நம்பி நாங்கள் பிறந்த பெருமை மிக்க மண்ணின் மக்களை நம்பி எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத உறுதியான நம்பிக்கையிலே நிற்கிறோம் அதை நீங்கள் எல்லோரும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் எங்களை கவனித்து பாருங்கள் கூர்ந்து கவனியுங்கள் நீண்ட காலமாக இந்த பிள்ளைகள் ஏன் தனித்து தனித்து நிற்கிறார்கள் யாரோரும் சேர மறுக்கிறார்கள் என்று உங்களிடத்திலே கேட்கிறேன் ஊழலை ஒழிக்க வேண்டும் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று எல்லோரும் பேசுகிறார்கள் ஆனால் அதை யார் செய்வது யாரோடு சேர்ந்து ஊழலை ஒழிப்பீர்கள் இவர்களை எல்லோரையும் ஒழிக்காமல் உங்களால் ஊழல் லஞ்சத்தை எப்படி ஒழிக்க முடியும் நான் எழுப்புகிற கேள்விக்கு உங்கள் யாரிடத்திலே பதில் இருக்கிறது நல்ல ஆட்சியை நடத்த வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறீர்கள் எல்லோரும் நினைக்கிறீர்கள் இந்த கொடுமையான ஆட்சி முறையை ஒழிக்க வேண்டும் இந்த அநியாயத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் தொட்டதுக்கெல்லாம் காசு எதற்கெடுத்தாலும் காசு அப்படி காசு காசு என்று லஞ்சத்தில் ஊறி திளைத்த இந்த நாட்டம் எழுக்கிற இந்த ஆட்சி முறையை துடை தெரிய துடிக்கிற உங்களிடத்தில் கேட்கிறேன் யார் அந்த பணியை செய்வது சாக்களை தான் அரசியல் ஒரு சாக்கடை தான் ஆனால் அதை மூழ்கி சுத்தம் செய்வன் யார் என்கிற கேள்வியை நீங்கள் எல்லோரும் எழுப்பி பார்க்க வேண்டும் என் அன்பிற்குரிய சொந்தங்களே சுத்தம் சுகம் தரும் என்ற எல்லா சுகத்திலும் எழுதி வைக்கப்பட்டிருக்கும் நீங்கள் படிப்பீர்கள் அதை எழுதி வைத்தவன் யார் எழுதி வைத்தது சரி இறங்கி கூட்டுவது யார் அதை எழுதி வைத்த நேரத்திற்கு அவன் இறங்கி தெரிய கூட்டியிருந்தால் இருக்கும் ஒவ்வொருவரும் தான் குடியிருக்கிற தெருவை கொட்டியிருந்தால் இந்த தேசம் தானாக சுத்தமாக இருக்கும் இதுதான் புரட்சியின் கரு அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இதை சொல்லுதல் யாருக்கும் எரிய அறியவாம் சொல்லியவனம் செயல்கிறார் பெருமகனார் நமக்கு தந்தரில் மறைமொழியில் சொல்லுதல் சுத்தம் சுகந்தரம் சுத்தம் சுகந்தரம் என்று சொல்லுதல் எளிது ஆனால் செய்வது யார் யார் செய்யணும் இங்கே தீக்குச்சி எரியாமல் ஒரு தீபங்கள் இல்லை தீக்குச்சி எரியாமல் தீபங்கள் இல்லை யார் தீக்குச்சி உங்கள் பிள்ளைகள் நாங்கள் எல்லோரும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பல லட்சக்கணக்கான தீக்குச்சிகள் இந்த நிலத்திலே இருக்கிறோம் ஒற்றை மகனாக இந்த மண்ணிலே இருந்து கிளம்பி போன எளிய மகன் சீமான் வைத்த நெருப்பில் தமிழ்நாடு பற்றி எரிகிறது ஒரு மகன் இவனெல்லாம் ஒரு ஆளா என்று நினைத்தவர்கள் இவன்தான் ஒரு ஆளு என்று பயப்படுகிறார்கள் என் சின்னத்தை பறிக்கிறாய் என் எண்ணத்தை என்ன செய்ய முடியும் என்று கருதித்தான் இந்த ஒளிவாங்கி சின்னத்திலே மாய்க்கு சின்னத்திலே போட்டியிடுகிறேன் எந்த தளர்ச்சியுமின்றி சோர்வுமின்றி தள்ளாட்டமின்றி உயர்ந்த நோக்கத்தை கொண்டு வீரர்களை போட்டு தாங்கள் பிறந்த மண்ணிலே நாங்கள் தமிழக மண்ணிலே தெருக்கள் தெருக்கலாக நின்று கத்திக் கொண்டிருக்கிறோம் என்றால் சத்தியம் ஜெயிக்கும் என்பதால் தான் துறவி விவேகானந்தர் எதற்காகவும் உண்மையை விட்டுக் கொடுக்காதே நீ உண்மைக்காக எதையும் விட்டுக் கொடு எதற்காகவும் உண்மையை விட்டுக் கொடுக்காது என்கிறார் எதற்காகவும் உண்மையை விட்டுக் கொடுக்காது உண்மையின் பக்கத்தில் நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் அழிவுச் சிறந்த பெருமக்களே நீங்கள் நன்றாக கவனிங்கள் எது வளம் எது வலிமை எது நமக்கு தேவை எது தேவையில்லை என்ற புரிதலுக்கு நீங்கள் முதலில் வர வேண்டும் நம்ம வறண்ட நிலமா ராமநாதபுரம் பஞ்ச பிரதேசமா நீங்கள் சொல்லுங்கள் பாண்டிய மன்னர்கள் படையெடுத்து வரும்போது நம்முடைய சிற்றரசர்கள் படைக்கு உதவியாக போகிற போது பசியில் இருந்ததால் என்ன பிரச்சனை உன் வீரர்கள் சோர்வாக இருக்கிறார்கள் என்று கேட்டு பாண்டிய மன்னர் எங்களுக்கு விளைச்சலுக்கு இல்லை என்று சொல்ல போது அப்படியா இருங்கள் என்று ராஜசிங்க மங்களத்திலே நாளை பறக்காத நாற்பத்தெட்டு குறிச்சி என்கிற அந்த கண்மாயை கட்டி கொடுத்த பெருந்தகை பாண்டிய மன்னர் என் அன்பிற்குரிய சொந்தங்களே நீங்கள் நினைத்து பாருங்கள் எல்லா நதிகளும் கடலிலே கலக்கும் வைகை நதி மட்டும் கடலிலே கண்மாய் நிறைந்து நாம் திறந்து விட்டால் தான் கடலில கலக்கும் இதுதான் வரலாறு நாரை எவ்வளவு தூரத்தையும் பறந்து கடக்கும் ஆனால் நாற்பத்தெட்டு குறிச்சிகளுக்கு கிராமங்களுக்கு பரகி அந்த பாய்கிற பாசனத்தை கொண்ட பெரிய கம்மாய் ராமநாதபுரம் மாவட்டத்திலே மிகப்பெரிய கம்மாய் ஏன் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கண்மாய் பாசனம் அரசின் ராஜசிங்க மங்கலம் அரசு மங்கலம் என்கிற நம்முடைய கம்மாய் அந்த கம்மாய் இருக்கும் போது நமக்கு விறகு ஏன் வந்தது எந்த சிற்றூர்களில் எந்த கிராமங்களில் கண்மாய் இல்லை பிறகு என்ன நீர் நீரை எண்ணம் நமக்கு இல்லை நீங்கள் எது வர திணற்றை சுற்றி பத்து பனை மரங்கள் இருந்தால் கடைசி வரை நீரை வட்டவிடாது நம்முடைய அப்பா நம்மால் வரவர்கள் நீங்கள் பனை மரத்தின் அருமை தெரியாது வெட்டி சாய்க்கிறீர்கள் என் அன்பு மக்களே என் அருமை தம்பி தங்கையிலே உங்களிடத்தில் உங்கள் மகன் சத்தியம் செய்கிறேன் இந்த நாட்டு அதிகாரம் எளிய மகன் உங்கள் உடன் எனக்கு வரும்போது பனை மரத்தை ஏன் வெட்டினோம் என்று நீங்கள் கதறித் துளிக்கிற காலத்தை நான் உருவாக்குவேன் பனை மரம் இந்த மண்ணின் மகத்தான வளம் தமிழ் தேசிய மக்களின் தேசிய மரம் மண்ணின் வளம் நீங்கள் தன் உடம்பிலே எல்லா உறுப்புகளையும் பயன்பாட்டுக்கு தருகிற ஒரு மரம் உண்டென்றால் அது உலகிலேயே பனை மட்டும்தான் நான் வரும்போது பனை அதிகமாக இருக்கிற இடலிலே இடங்களிலே பனை சார்ந்த தொழிற்சாலைகளை கட்டி அங்கு பணி செய்கிற அத்தனை பேருக்கும் அரசு பணியாளர்கள் ஆக்கி டாஸ்மாக்களை சாராய நிக்கிறங்கி அரசு பணியாளராக இருக்கும்போது போது பனை தொழிலில் மீன்பிடி தொழிலில் வேளாண்மை செய்வதில் ஆடு மாடு வளர்ப்பதில் பட்டுப்பூச்சி வளர்ப்பதில் நாட்டுக்கோழி வளர்ப்பதையெல்லாம் அரசு பணியாக்கி நீ பிறந்த இடத்திலேயே அரசு வேலையை கொடுத்து வறுமையை நான் ஒழிக்கல நான் பிரபாகரன் பிள்ளை இல்லை என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன் என் அன்புக்குரிய மக்களே பனை மரத்தை தயவு செய்து கையெழுத்துக் கும்பிடுகிறேன் வெட்டாதீர்கள் நீங்கள் நிலமங்கும் சீம கருவேளை மரத்தை வைத்துக்கொண்டு கொண்டு பனை மரத்தை வெட்டி சாக்கிறீர்கள் குழந்தையின் இடுப்பை குழந்தையின் கை கால்களை தலையை அறுத்து போட்டது போல கிடக்கும் கிடக்கும்பதை சாயல் குடியில் பார்க்கிற போது நெஞ்செல்லாம் வெடிக்கிறது அந்த தவறை செய்யாதீர்கள் செய்யாதீர்கள் தயிர் செய்து செய்யாதீர்கள் ஒரு பனை உருவாக பல ஆண்டுகள் ஆகிறது தென்னையை நட்டவன் கூட பலன் பெற்று விட்டு சாவான் எம்மரத்தை நட்டவனும் இத்தலைமுறையில் பலன் பெறுவான் பனையை நட்டவன் பலன் பெற முடியாத அடுத்த தலைமுறை தன தான் தேவர்மன் படத்திலே நம்முடைய ஐயா நடிகர் திரு சிவாஜி அவர்கள் சொல்வார்கள் அண்ணன் கமல்ஹாசன் இடத்திலே உடனே வாங்க எப்படி வருவான் மெதுவா மெதுவா தான் வருவான் அப்பத்தான் வருவான் நீ இப்ப விதை போடணும் அடுத்த தலைமுறைக்கு அதை பிடிங்கி சாப்பிடுவான் நீ யாரோ வச்ச மரத்துல எனக்கு ஒரு பழம் கிடைக்கும்னு காத்து நிற்கிற நான் ஒரு விதையை போடுறேன் அதை நான் சாப்பிட மாட்டேன் செத்து போயிடுவேன் ஆனா அடுத்து வருகிற ஓ மயம் சாப்பிடுவான் அவன் மயம் சாப்பிடுவான் அப்புறம் அவ மயம் சாப்பிடுவான் விதை நான் போட்டது என்று அப்படி நீங்கள் நட்டு வைக்கிற ஒவ்வொரு பணையும் அடுத்த தலைமுறைக்கு பரம்பரைக்கு பெரிய சொத்து என்பதை நீங்கள் கவனத்திலே எடுத்துக் கொள்ளுங்கள் நொங்கு பதநீரு பதநீர் என்று காய்ச்சப்படுகிற கல் என் உடன் பிறந்தார்களே ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய்க்கு அமெரிக்காவில் நிற்கிறது எல்லோரும் வெள்ளை சர்க்கரை சீனி சக்கரை விட்டுட்டு வெள்ளத்திற்கும் பனை கருப்பட்டிக்கும் திரும்பிக் கொண்டிருக்கிற நாடு உலகம் நீங்கள் உங்களுக்கு உற்பத்தி செய்ய தயக்கம் இங்கே சாராயத்தை அரசு விற்கிறது கல்லை மது என்று தடை செய்கிறது கல் மதுவா கல் மதுவா சங்க காலத்திலே இலக்கியத்திலே கல் இருக்கிறது அவ்வையும் அதிகமானும் கல்லுண்டார்கள் என்று செய்தி குறிப்பு இலக்கிய குறிப்புகள் இருக்கிறது அன்றிலிருந்து இன்று வரை கல் உணவின் ஒரு பகுதி என்ற அரசியல் சாசனமே சொல்லுகிறது கல்லை ஏன் இவர்கள் தடை செய்து வைத்திருக்கிறார்கள் நாட்டை ஆளுகிற அதிமுக ஆண்டது அதுக்கு மெடாஸ் என்ற பெரிய இருக்கு திமுக ஆண்டது ஆண்டு கொண்டிருக்கிறது அதுக்கு பல சாராய ஃபேக்டரிகள் ஆலைகள் இருக்கிறது டாஸ்மார்க்கை யார் வச்சு நடத்துறது அரசே சரக்கு யார் காட்சி கொண்டு வரது அவர்களே டாஸ்மார்க்கில் சரக்கு வியாபாரம் படுத்து கொண்டால் ஆலையிலிருந்து சரக்கு எடுக்கிற வியாபாரம் படுத்துகிறோம் அதனாலே கல்லை குடிப்பவன் கல் குடிச்சு செத்தவனும் கிடையாது சொத்தம்புட்டை வித்தவனும் கிடையாது கல் உணவின் ஒரு பகுதி பணம்பால் தென்னைப்பால் இவ்வளவு பெரிய அருகம்புச்சாறு உடலுக்கு நல்லது இத்திரின் கோல்மை புளிச்சாறு உடலுக்கு நல்லது என்றால் அவ்வளவு பெரிய பனை தென்னை பால் எவ்வளவு உடலுக்கு நல்லது என்று பார் ஒரு இயற்கை மூலிகையின் பால் நீ எந்த மது குடித்தாலும் பசிக்கும் பணம்பால் தென்னம்பால் குடித்தால் பசி எடுக்காது இதை நீ நன்றாக கவனத்தில் வைத்துக்கொள் ஒரு காலத்தில் உன் பிள்ளை உன் மகன் உன் உடன் பிறந்தவன் வரும்போது பணம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு என்று அதை இந்த ஒரே நொடியில் மூடி தொலைத்து விடுவன் எவன் வியாபாரம் படுத்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன் நீங்கள் அதன் அருமை தெரியாமல் நீங்கள் அதை வெட்டி அளிக்கிறீர்கள் அது மிகப்பெரிய வரலாற்று தவறாகிவிடும் வருங்கால பிள்ளைகளுக்கான வளங்கள் சுரண்டப்படுகிறது சீமை கருவேல மரம் இருக்கிறதே அந்த மரத்திற்கு வேர்க்காது என் உடன் இது அறிவியல் உண்மை வேர்க்காது முந்திரி மரத்திற்கு வேர்க்காது என்கிற தைல மரத்திற்கு வேர்க்காது வேர்க்காத மரங்கள் பூமிக்கு மழையை அறுவடை செய்து கொண்டு வராது இந்த உண்மையை நீங்கள் விளங்கிக் கொள்ளும் ராமேஸ்வரத்தில் நமக்கு கடல் இருக்கிறது ஆனால் மழை குறைவாக இருக்கிறது காரணம் என்ன இந்த அறிவியல் உண்மை என்ன இங்கே இருந்து நீராவியாகி போய் மேகமாக மாறி போகிற கலை போற மேகத்தை காற்று தள்ளி கொண்டு போகிறது தடுத்து நிறுத்தி மலைப்பொழிவை பூமிக்கு கொண்டு வர மலைகள் நம்மிடத்திலே கிடையாது ஆனால் எங்கே மலைகள் இருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை மூவாயிரம் அடி உயரம் கொண்டது அதற்கு மேலே முன்னூறு அடி நானூறு அடி உயர்ந்த மரங்கள் இருக்கிறது அந்த மரங்கள் குழு குழு என்று குளிர்ச்சியாக இருக்கிறது எப்பவுமே அந்த மரங்களுக்கு வேர்ப்பதால் குழு குழு என்று நீ ஆலமரம் அரச மரத்தின் கீழே போய் ஒரு மர நிழலில் போய் நல்ல கடும் வெயிலில் உட்கார்ந்து குழுகுழு என்று வேர்க்காமல் இருக்கும் காரணம் அந்த மரத்திற்கு வேர்க்கும் இந்த எதார்த்த உண்மையை நீ புரிந்து கொள் அந்த மரங்கள் எங்கு குளிர்ச்சி இருக்கோ அங்க மேகம் மலையை கொட்டிவிடும் இல்லை என்றால் திருப்பி வந்து கடல்லே கொட்டிவிடும் இதுதான் உயிரியல் அறிவியல் உண்மை அப்ப மலையை அந்த மேகத்தை அறுவடை செய்து கொண்டு வந்து அருவியாக கொட்டி பூமிக்கு ஆறாக ஓடவிட்டு ஆறு என்பது நம் உடம்பில் ரத்த நாளங்கள் போல இரத்த நரம்புகள் போல பூமி தாய்க்கு ரத்த நரம்புகள் தான் நதி ஆறு என்பதை நீ அறிந்து கொள் இதையெல்லாம் உலகத்தில் இந்திய துணைக்கண்டத்தில் உனக்கு சொல்லித்தர உன் அண்ணனை தவிர ஒருத்தனும் இல்லை என்பதை நீ உணர்ந்தால் எனக்கு ஓட்டு போடு இல்லை என்றால் என்னை விட்டுவிடு நீ இதையெல்லாம் கற்றுக்கொள்ளாது எனக்கு வாக்கு தந்து நான் வலிமை அடைய முடியாது நன்றாக தெரிந்து கொள் அதனால் இந்த சீமக்கருவேளை மரம் யூகலிப்டுக்கு வேர்க்காத மரங்கள் காற்றில் கடலிலே சூரிய ஒளியிலே வெப்பமாகி நீராவியாகி மிதந்து வருகிற ஈரப்பதத்தை மேகமாக மாற விடாமல் அப்படியே உறிஞ்சி குடிச்சு போறும் ஆழத்தில் நாற்பதடி அகலத்தில் நாற்பதடி பூமிக்குள்ளே இருக்க நீரை சீமக்கருவேலை உறிஞ்சிவிடும் அந்த மரத்தை நீ வயல்தோறும் வைத்து பாதுகாக்கிறாய் உன் நிலத்தின் வளத்தை பனை மரத்தை வெட்டி இப்படி ஒரு அறிவு இழந்த செயலை என் அன்பு பெற்றோர்கள் செய்து விடாதீர்கள் ஏற்கனவே வறண்ட நிலம் வறண்ட நிலம் என்று நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் இங்க என்ன பிரச்சனை நமக்கு என்னென்ன தெரியாமல் அனுமதிச்சிட்டோம் அவன் மீட்டேன் எடுக்கிறான் மீட்டேன் எடுப்பதனால நமக்கு கடல் நீர் இருக்கிறதுனால பத்தடி பதினஞ்சு அடியிலே தண்ணி இருக்குது ஆனால் தண்ணி தண்ணீராக இல்லை மஞ்சளாக வருது சோறு காய்ச்ச முடியல சோர் வந்து மஞ்சளாக வருது குடிக்க முடியல தண்ணீரை அப்போ நிலத்தின் வளத்தை இழந்ததினால நீரின் வளத்தை இழந்ததினால நம்ம மக்கள் வேளாண்மை செய்ய முடியாமல் திருப்பூருக்கு இந்த பனியின் தொழிற்சாலைகளுக்கு பல கூலி வேலைகளுக்கு இடம்பெயர வேண்டிய அவசியம் வந்துவிடுது இதையெல்லாம் கவனித்து வேலை செய்யணும் இதையெல்லாம் தடுக்க முடியும் என்றால் இந்த மண்ணை இந்த நிலத்தை இந்த மக்களை தன் உயிரை விட பேரன்பு கொண்டு காதலிக்கிற ஒரு மகனால் தான் அதை தடுக்க முடியும் அது உன் உடன் பிறந்தவன் தவிர வேற யாராவது இருக்கிறான் என்று நீ நினைத்தால் அவனுக்கு நீ வாக்கு செலுத்தினு எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது எனவே என் ஆறு உயிர் சொந்தங்களே என் அருமை உடன் பிறந்தார்களே உங்களிடத்தில் கேட்கிறேன் வரலாற்று பெருமைகள் பல நிறைந்த சிறந்த மண் நம்முடைய ராமநாதபுரம் மண் முகவை மாவட்டம் எண்ணற்ற பிரதிநிதிகள் இந்திய பாராளுமன்றத்திற்குள் போயிருக்கிறார்கள் இந்த நிலத்திலே போன எத்தனையோ பேரில் நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களும் தேவர் தந்த தேவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்களும் ஆற்றிய அளப்பெரிய பணியை வேற எந்த உறுப்பினரும் செய்தது இல்லை இதை எவரும் மறுப்பதற்கு அறிவார்ந்த அரசியல் பேரறிஞர்களோ கற்றறிந்த அரசியல் வல்லுநர்களோ நீங்கள் எவரும் மறுப்பதற்கு இல்லை இந்த நிலத்திலே பேசாமல் தேர்தல் நீ தொகுதிக்கு வராமல் ஓட்டு பெற்ற வென்ற ஒரு பெரு உலக உலகத்திலே ஒரு வரலாற்று பெருமை மிக்க தலைவர் உண்டென்றால் நம்முடைய தாத்தா தேவர் திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள்தான் உங்களுக்கு தெரியாது அந்த காலத்தில் அவருக்கு வாய்ப்புட்டு சட்டம் அவர் தேர்தலை போது தனக்காக ஓட்டு போடுங்கள் என்று கூட கேட்க முடியாது ஆனால் பேசி எனக்கு வாக்கு தாருங்கள் என்று சொல்லாமலேயே பெரும்பான்மை வாக்கு பெற்று வென்று போன பெருந்தகை நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அவரு தேவர் தந்த தேவர் நம்முடைய தாத்தன் மூக்கையா தேரவ தேவர் அவர்கள் அவர் இந்த நிலத்திலே நின்று வென்று போய் இந்திய நாடாளுமன்றத்திற்குள் நிற்கும்போதுதான் இந்திரா காந்தி கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார்கள் வரலாறு படித்து உங்களுக்கு தெரியும் நீங்கள் நன்றாக கவனியுங்கள் அந்த எடுத்து கொடுத்தார்கள் அன்றைய தினத்திலே இந்திரா காந்தியை பார்த்து எதிர்த்து பேசிய ஒரு ஆண் மகன் வீர தமிழ் மகன் நம்முடைய தாத்தா முக்கியத்தேவரவர்கள் தான் உங்கள் தந்தையார் இந்திய நிலப்பரப்பில் ஒரு பகுதியை சீனாவுக்கு எடுத்து கொடுத்து வரலாற்றில் பெருந்து உறவத்தை செய்தார் அதை போல எங்கள் நிலத்தில் ஒரு பகுதியை கச்சத்தீவை நீங்கள் இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்து வரலாற்றில் பெருந்து உறவு செய்கிறீர்கள் வரலாறு உங்களை துரோகி என்று பதிவு செய்யும் என்று நேருக்கு நேர் வாதித்த பெருமகன் நம்முடைய தாத்தா அவர்கள் இன்று வரை கச்சத்தீவை மீட்கிறோம் மீட்கிறோம் போராடுகிறோம் போராடுகிறோம் என்று நாடகம் போடுகிற கூட்டத்திற்குத்தான் நீங்கள் வாக்கை செலுத்தி வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் அந்த தெய்வ திருமகன் நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் தேவர்ந்த தேவர் மகன் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள் வழிவந்த வீர திருமகள் என் அன்பு தங்கை சந்திர பிரபா அவர்களை அவர்களுக்கு இந்த மண்ணின் மக்களுக்காக முழக்கமிடுவார் இந்திய நாடாளுமன்றத்திற்குள் என்ற பெருமிதத்தோடும் திமிரோடும் அடர்த்தியான நம்பிக்கையோடும் என் அன்புத்தங்கை சந்திர பிரபா அவர்களை இந்த நான் பிறந்த முகவை மண்ணிலே ராம்நாதபுரம் மண்ணிலே இந்திய நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன் இந்த ஒளிவாங்கியின் மூலமாகத்தான் நம்முடைய தாத்தாக்கள் நம்முடைய முன்னவர்கள் இந்த நிலத்திலே தங்கள் என்ன கருத்துக்களை மண்ணில் விதைத்து மகத்தான மாற்றத்தை செய்த புரட்சியாளர்கள் எல்லாம் இந்த கருவி இந்த மைக்கின் மூலமாகத்தான் தங்கள் கருத்தை கடத்தினார்கள் அதே பைக்கை உங்கள் பிள்ளைகள் சின்னமாக ஏந்தி நிற்கிறோம் மறந்து விடாமல் உங்களுடைய மதிப்புமிக்க மிக்க வாக்கை எங்களுக்கு செலுத்துங்கள் எங்கள் பேச்சை கேட்பவர்கள் மட்டுமல்ல எல்லோருக்கும் இந்த உணர்வை கடத்துங்கள் நீங்கள் சந்திக்கிற எல்லோரையும் மைக் சின்னத்தின் வாக்காளராக மாற்றுங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறோம் என்ற எண்ணத்தை நீங்கள் கைவிடுங்கள் நீங்கள் பிறந்த பெருமை மிக்க இனத்திற்கு வாக்களிக்கிறோம் என்று நீங்கள் அந்த கருத்தை கவனத்தில் கொள்ளுங்கள் மற்றவர்களின் வெற்றி திமுக வெற்றியா அதிமுக வெற்றியா காங்கிரஸ் வெற்றியா பாரதிய ஜனதா வெற்றியா ஒரு சாதாரண நிகழ்வு வென்றிருக்கிறார்கள் பலமுறை உங்கள் பிள்ளைகளின் எங்களின் வெற்றி சரித்திர புரட்சி என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் பிறந்த மண்ணில் இருந்து நாம் தமிழர் கட்சி தன் வெற்றியை தொடங்கி வரலாற்றில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியது என்ற பதிவை நீங்கள் உருவாக்குங்கள் என் உயிரினும் மேலான என் உயிருக்கினிய என் தாய் தமிழ் சொந்தங்களே என் அருமை பிறந்தார்களே நம்பி நிற்கிற உங்கள் பிள்ளைகளின் நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றுங்கள் எங்களை நம்பி நின்ற பிள்ளைகளுக்கு கை கொடுத்தோம் கரம் கொடுத்து வெற்றி பெற செய்தோம் என்ற அந்த வரலாற்று பெரும்பதிவை கொண்டு வாருங்கள் எத்தனை துன்பதிகரங்கள் இருந்தாலும் அதை துடை உங்கள் சுட்டு விரலால் முடியும் என்ன செய்யலாம் ஏப்ரல் பத்தொன்பது நடக்கிற தேர்தலிலே வாக்கு எந்திரத்திலே மைக்கு சின்னத்தை தேடி அதை ஒரு முறை தொடுங்கள் அதை ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை தொடுங்கள் உங்கள் சுட்டு விரலை அழுத்தி உங்கள் துயர துன்பங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள் போட்டியிடுகிற மருத்துவர் முனைவர் மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியர் பெருமகள் என் அன்பு தங்கை சந்திர பிரபா அவர்களுக்கு இந்த ஒளிவாங்கி சின்ன மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் எங்களின் வெற்றி நம் இனத்தின் வெற்றி என் அன்பு சொந்தங்களை புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை நமது வெற்றி அதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் வென்றாவோம் இனம் ஒன்றாகும் இலக்கை வென்றாவோம் தமிழ்த்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம்